ராசி மிதுன லக்னம். லக்னம்னு சொல்லியிருக்கேன். கடைசியில் நீங்கள் லக்னத்துக்குன்னு ஒரு கொஸ்டின் நீங்கள் எடுத்திருக்க கூடாது. ராசியும் லக்னமும் ஒன்றே தான், சரிங்களா? மிதுனம், மிதுனம் மிதுன ராசிக்காரர்கள் நான் வரையக்கூடிய எந்திரத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. இங்கே வட்டம் வராது, ஒரு பாக்ஸ் தான் வரும். ஐம் நம்மள பார்த்தீங்கன்னா ஒரு கோலம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுக்கும் நிறைய அர்த்தங்கள் உண்டு, சரிங்களா? ஓம் ஓம் இந்த கட்டம் போட்டுக்கோங்க. இது வந்து கோலம் போடுற மாதிரி தான், ரெட்டையாக கூட போட்டுக்கலாம். இந்த இதை வந்து ரெட்டையாக கூட போட்டுக்கலாம், சரிங்களா? ஐ ஐ இந்த சுழிவு வரணும். இந்த ரெண்டு பக்கம் நம்ம இந்த அவுட்லைன் கொடுத்து ஓம் ஓம் ஓம். இப்போ இது மிதுன ராசி, மிதுனம் வசிய இயந்திரம்.
வசிய எந்திரம். சரிங்களா? சரி, இதை நீங்கள் ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கிட்டு அடுத்தது மிதுன ராசி. இந்த எந்திரத்துடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எழுதுறேன் ஸ்ரீ, இதற்கு பேர் வந்து ஸ்ரீ தன ஆகாஷ்ண எந்திரம். தன ஆகர்ஷண எந்திரம் எல்லாமே பேசிக் எந்திரம் தான். ஸ்ரீ தன ஆகர்ஷண எந்திரம் வந்து மிகப்பெரிய எந்திரம். சரிங்களா? அதற்கு துணை எந்திரம் தான் இது. அந்த எந்திரத்தை நீங்கள் வழிபட்டாவே மிகவும் விசேஷமான ஒரு அமைப்பு. இதனுடைய மந்திரம் ஓம் க்ளீம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. ஐம்பத்தி நான்கு முறை சொல்லுங்க. இதனுடைய மூலிகை அற்ற இலை ஒட்டி, அற்ற இலை ஒட்டி. மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்திரம் மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் க்ளீம் ஸ்ரீம் கிருஷ்ணாய நமக ஐம்பத்தி நான்கு முறை சொல்லணும். அப்போ இது புதனுடைய அமைப்பு. புதன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடம், ஆறாம் இடம். அப்போ இந்த ஆறாம் இடம் அப்படின்னா நோய், எதிரி, கடன் தொல்லை, ருணரண ரோகம்னு சொல்லுவாங்க. அடுத்தது மூன்றாம் இடம் பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு, நம்மளுடைய படிப்பு எல்லாமே மூன்றாம் இடம். அப்போ இந்த மூன்றாம் இடத்துக்கு என்ன அமைப்புனா, ஒரு மூன்றாம் இடம் நல்லா இருந்தால் தான் நம்ம ஒரு பக்கம் வேலை நல்லா கிடைக்கும். ஒருவரோடு ஒருவர் நம்ம நல்லபடியாக பகிர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம செய்வோம். சொந்த தொழில் செய்கிறவங்க, காலேஜில் பெரிய படிப்பு படிக்கிறவங்க, பேங்க் இதுக்குள்ள எக்ஸாம் எழுதுகிறவங்க, வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வரும். கூட இருக்கிறவங்களுடைய பிரச்சனை, ஏன்னா கூட இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம மூணாம் இடம். அந்த பிரச்சனைகளாக இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த அமைப்பு. அப்போ இந்த ஸ்ரீ தன ஆகர்ஷண எந்திரம் என்னன்னா பணவரவை அதிகரித்து உங்களுடைய உடல் பலம் பெறும். வாதம், பித்தம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய ம எந்திரமும் மந்திரமும். இதில் மிகப்பெரிய நம்மளுடைய மகாலட்சுமி எந்திரத்தையும் வச்சு வழிபட்டால் இன்னும் சிறப்பு. அது நீங்கள் இப்போதைக்கு பண்ணிவிட்டு ஏதாவது வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சரி, புரிஞ்சுதுங்களா? இதில் இந்த அமைப்புக்கு புதன் ஆக்டிவேஷன், புதன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலம் பெறுவார். இதை எதை வச்சு நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னா விபூதி. விபூதி நான் சொல்கிறது எல்லாமே ஒரு தட்டு, அது மேலே பேப்பர், இந்த இந்த எந்திரம், அதுக்கு மேலே ஒரு பேப்பர், அதுக்கு மேலே தான் விபூதியா குங்குமமா இல்லை மஞ்சளான்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இந்த அற்றை